எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. இதயம் திறந்து உதயம் காண உனதருள் தாரும் இறைவா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆயிரம் கோடி மனிதர்கள் அன்று வாழ்ந்திருந்தாலும் ஒரே ஒரு மனிதனின் குரல் மட்டும் முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் கருகிக் கொண்டிருந்த வாழ்வில் வசந்தம் காண வித்தாய் அவன் காதில் சென்றடைந்தது. நலம் பெற விரும்புகிறீரா? எழுந்தும் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்ற வார்த்தை அம்மனிதனில் மறுவாழ்வு கொடுக்கிறது. புதிய மனிதனாக உருவாக்கி சாக்கடை சமூகத்தில் இருந்து விடுதலை அளிக்கிறது. நீர் கடந்து செல்லாத எந்த பாதையையும் மற்றவர்களுக்கு உன்னால் சரியாக காட்ட முடியாது. உறங்கும் மனிதா, நீ எழுந்திரு. நீ இறங்க வேண்டிய நேரம் அருகில் வந்துவிட்டது. இதுவரை மற்றவர்கள் பார்வையில் பாதையை அமைக்க விரும்பினாய். இனி பாதை அமைக்க எழுந்து பார்வை பெற, நலம் பெற என்ற சுவாச காற்றை அவனுக்குள் சொந்தமாக்கினார். ஒருமுறை எழுந்தவன் மறுமுறை அதே இடத்தில் அமர்வதில்லை. இதுதானே எழுச்சி பெற்றவனின் வாழ்க்கை நிலை. இயேசுவின் சக்தியை சுவைத்த அம்மனிதன் எழுச்சி பெற்று நலமடைந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான். சமூக பயணத்தின் சக்கரத்துக்குள் தன்னை இணைத்துக் கொண்டான். நலமடைந்த மனிதனாய் யார் இந்த இயேசு என்ற தேடலில் தன்னை புதைத்து கொண்ட புது மனிதனானான். வீழ்ந்து கிடக்கிறவன் வீதியில் இருக்க வேண்டும். விடுதலையை அவன் பெற்றுவிடக் கூடாது. விடுதலைக்கான கலக்க நீரில் அவன் கால்தடம் பட்டுவிடக் கூடாது என்று விரும்பிய மனிதர்கள் மத்தியிலே நீ கேட்காதவரை உனக்கு யாரும் பதில் சொல்லப் போவதில்லை. எனவே நான் உன்னை கேட்கிறேன், நீ நலம் பெற விரும்புகிறாயா என்ற கலிலேய யூதன் இயேசுவின் கேள்வி அச்சமூகத்தின் மரபு மீறிய கேள்வியாக, வரம்பு மீறிய செயலாக பலருக்கு தென்பட்டது. இறுகிப்போன சட்டங்களுடன் நோய்நிலை சமூகத்திலே மன ஊனங்களின் பார்வையில் வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களுக்கு தனிமனிதனின் விடுதலை எழுச்சி சமூக அத்துமீறலாக தென்பட்டது. சட்டவிரோத செயலாக குற்றம் சாட்டினார்கள். மானுட நலன் காக்க உருவான சட்டங்களை விட சட்டங்களை காக்க மனிதநேயத்தை அடகு வைத்த வேடிக்கை மனிதர்கள் இவர்கள்.
இவர்கள் மத்தியிலே இயேசு முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நோயுற்றிருந்த மனிதனுக்கு விடுதலையை காட்டினார். என்று எங்களுடைய சமூகத்திலே எத்தனையோ பேர் நோய்களாலும் துன்பங்களாலும் வேதனைகளாலும் சோதனைகளாலும் சிக்கி தடுமாறுகின்ற வேளையிலே நாம் அவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது இயேசுவை எங்களுடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கிறோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் மனம் சோர்ந்து போகும் வேளை உன்னை கூவி அழைப்பேன். இறைவா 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 இறைவா, தாய்மடி சேரும் சேய் போல ஓடி வருவேன். என் மனம் சோர்ந்து போகும் வேளை உன்னை கூவி அழைப்பேன். தாய்மடி சேரும் சேய் போல ஓடி வருவேன். என அன்பு செய்யும் நல்ல தெய்வம் நீதான், என என்றும் காக்கும் வல்ல தெய்வம் நீதான். என அன்பு செய்யும் நல்ல தெய்வம் நீதான், என என்றும் காக்கும் வல்ல தெய்வம் நீதான். நான் வாழும் நாளில் வணங்கும் தெய்வம் நீதான், நான் காணும் பொருளில் கவிதை வடிவம் நீதான். நான் தேடும் இடங்களில் தெய்வ தரிசனம் நீதான். எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா.